Hello friends, welcome to Vizhi's Lifestyle. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்னோடய கொழுந்தனாரோட Engagement function வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்கேஜ்மெண்ட்டை ஃபஸ்ட்டு மண்டபத்தில் வச்சுக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் ஊர் பக்கம்லாம் பொண்ணு வீடு பார்க்குறது, மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுன்னு ரெண்டு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அதனால் என்கேஜ்மெண்ட்டு பொண்ணு வீடு பார்க்குறது, மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுன்னு தனித்தனியாக வைக்கிறதுக்கு டைமும் இல்லை. அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, பொண்ணு வீடு பார்க்குற அன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதே மாதிரி தான் பண்ணோம். இந்த மாதிரி பண்ணதுனால ரெண்டு வீட்டு சொந்தக்காரங்களும் பேசி பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் பொண்ணு வீடு போய் பார்த்துட்டு பொண்ணு வீட்டில் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரியே நாங்களும் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ரிலேட்டிவ்ஸும் எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் ட்ராவல்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி ஒர்க்கிங் டேங்கிறதுனால நிறைய பேரால் வர முடியல. ரொம்ப முக்கியமான சொந்தக்காரங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற சாரீ வந்து என்னோடய என்கேஜ்மெண்ட் சாரீ. மதியம் ஒரு 12 மணிக்கெலாம் பொண்ணு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே பொண்ணு வீட்டுக்கிட்ட போனதுக்கப்புறம் தான் தட்டில் பழம், பூ, மாலை, சாரீ, வெத்தலை பாக்குன்னு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போனோம். நாங்கள் கொண்டு போன தட்டெல்லாம் சபையில் வச்சாச்சு. அடுத்து பரிசம் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொண்ணு வீட்டு சைட்லேருந்து முக்கியமானவங்க, மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து முக்கியமானவங்க சபையில் உட்காந்து பரிசம் போட்டாங்க. பரிசம் போடுறதுக்காக பொண்ணை அழைச்சிட்டு வர சொல்லியிருந்தாங்க. பொண்ணு இப்போ கட்டியிருக்கிறது தான் நாங்கள் எடுத்த என்கேஜ்மெண்ட் சாரீ. என்கேஜ்மெண்ட்டுக்கு லாஸ்ட்டு ஒரு 4 டேஸ் முன்னாடி தான் சாரீலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் மினிட்ல ப்ளவுஸ் ஆரி ஒர்க் பண்ண முடியாததுனால ஆரி ஒர்க் ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்து மேட்ச் பண்ணிக்கிட்டோம். பொண்ணு வந்து சபையில் எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அடுத்து பரிசம் போட்டு முடித்ததும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரம் மாற்றி கொடுத்தாங்க. மோதிரம் வந்து ரெண்டு பேர் நேமும் போட்டு கஸ்டமைஸ் பண்ணி கப்பிள்ஸ் ரிங் மாதிரி வாங்கியிருந்தாங்க. மோதிரம் மாற்றி முடித்ததும் எல்லோரும் முன்னாடியுமே மாப்பிள்ளை சார் பொண்ணுக்கு ரோஸ் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணார். அடுத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு nalangu வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. வந்திருந்த எல்லோரும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு nalangu வச்சு முடிச்சுட்டு பந்தி பரிமாற ஆரம்பித்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு nalangu வச்சு முடித்ததும் ரெண்டு பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட வச்சு சாப்பிட வச்சாச்சு. நாங்கள் சாப்பிட போன கேப்பில் இங்கே கேக் கட் பண்ணி கிஃப்ட்டு கொடுக்கறது நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த வீடியோவில் ஷூட் பண்ணேன். அடுத்து பொண்ணு மாப்பிள்ளை கூட எல்லோரும் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுக்காக வராங்க. அதனால் வீட்டில் ஃபுல்லாக பந்தல் போட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். பந்தல் போட்டதும் வீடே களை கட்டிருச்சு. நாங்களும் அன்றைக்கி சீக்கிரமாகவே எல்லாம் ரெடி ஆகிட்டோம். சொந்தக்காரங்களும் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு ஃபுல்லாக சொந்தக்காரங்க இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தக்ஷனெல்லாம் கையில் பிடிக்கவே முடியல. அவர் ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தான். எங்களெல்லாம் கண்டுக்கவே இல்லை. சாப்பாடு வந்து வீட்டில் செய்ய முடியல. அதனால் நாங்கள் வெளியே ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பாடெல்லாம் வந்துருச்சு. அத்தை தான் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக ஆளுங்க இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். கூட்ட கூட்டமாக எல்லோரும் உட்காந்து கதை பேசுகிறது, கிண்டல் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு கிடைச்சதே இல்லை. அதுவும் இல்லாமல் வரவங்களெல்லாம் வரவேற்கிறது, கவனிக்கிறது, பார்த்து பார்த்து பரிமாறுறது, இதெல்லாம் எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா இருந்தது. என்னோடய மேரேஜில் நான் கல்யாண பொண்ணாக இருந்ததுனால இதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. பட் எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுங்கும்போது நாங்கள் முன்ன நின்று எல்லாம் செய்யும்போது இது ஒரு புது அனுபவமாக இருக்குது. எனக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆச்சு. என் ஹஸ்பண்ட் சைடில் நிறையா சொந்தக்காரங்க இருக்காங்க. ஆனால் அதில் பாதி பேர் எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களையும் என்ன முறை சொல்லி கூப்பிட்ணுன்னு எனக்கு தெரியாது. நீங்களும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. வந்தவங்க எல்லாரையும் வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போனோம். இங்கேயும் வந்து தட்டு மாற்றி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு இதுதான் சம்பிரதாயம்லாம் பண்ணாங்க. பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல. எல்லாமே முடித்ததுக்கப்புறம் பந்தி பரிமாற ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி விருந்துக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோன்னா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், சாதம், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், புடலங்காய் கூட்டு, பாயசம், அப்பளம், வடை, மோர், மைசூர் பாக்கு, ஊறுகாய். நல்லபடியாக பந்தி பரிமாறி வந்தவங்களெல்லாம் கவனிச்சாச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்களும் கிளம்பிட்டாங்க. இதோட பொண்ணு வீடு பார்க்குறது, மாப்பிள்ளை வீடு பார்க்குற ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.